அம்மா
அம்மா அம்மா.
பழம் எனக்குத்தான் அம்மா.
இல்லை அம்மா, எனக்கு தான் பழம்.
சரி சரி, இதற்காக இருவரும் சண்டை போட்டுக் கொள்ளாதீர்கள். ஆளுக்கு பங்கு எடுத்துக் கொள்ளுங்கள். இல்லை இல்லை, பழத்தை பிரிக்க கூடாது. முழு பழமாக சாப்பிட்டால்தான் பலன் உண்டு. என்ன நாரதா? உண்மை உண்மை. சாமி, இருவரும் கேட்கிறார்களே, இதை யாருக்கென்று கொடுப்பது? கேள், இது ஞானப்பழம். இதை பெற நம் பிள்ளைகளுக்கு தகுதி இருக்குதா என்பதை பார்க்க வேண்டாமா? ஆகையால் ஏதாவது ஒரு சோதனை நடத்து, அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கே இதை கொடுத்துவிடு. சரிதான், இந்த சோதிப்பது சோதனைக்குள்ளாக்குவது இதிலெல்லாம் தேர்ந்தவர் தாங்கள் தான். என்னை பொறுத்தவரை பிறர் கண் கலங்கினால் என்னால் அதை சகிக்க முடியாது. இந்த பழத்தை பெறுவதற்கு ஏதாவது ஒரு திட்டத்தை தாங்களே சொல்லிவிடுங்கள். விநாயகா, வேலவா, உங்கள் இருவரில் இந்த உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த நாணயப்பழம். உலகத்தை தானே இதோ ஒரு நொடியில் சுற்றி வருகிறேன்.
நாரதரே, உலகம் என்றால் என்ன? அம்மையப்பர் என்றால் என்ன
அம்மையப்பன் தான் உலகம், உலகம்தான் அம்மையப்பன்.
அர்த்தம்? ஆனால் தாய் தந்தையரை சுற்றினால் உலகத்தை சுற்றுவதானே அர்த்தம்.
அதில் என்ன சந்தேகம்? உலகத்தையே ரட்சித்துக்காகும் லோகநாயக நாயகியை சுற்றி வந்தாலே அகில உலகம் வள வந்ததாக தானே அர்த்தம்.
ஆனால் என் தாய் தந்தையரை சுற்றி வந்து பழத்தை நானே முதலில் பெற்றுக்கொள்கிறேன்.
விநாயகா, என்ன இது?
வெற்றி பெற்றேன், பழம் எனக்கே கிடைத்தது அம்மா.
தாயே, என்ன இது? எங்களுக்கும் ஒன்றும் புரியவில்லையப்பா. எங்களை சுற்றினால் உலகத்தை சுற்றுவதாக அர்த்தமா என்று கேட்டான் கணபதி. அனைவரும் ஒப்புக்கொண்டனர். சுற்றி வந்து பழத்தை பெற்றுக்கொண்டான். பேஷ், பெரியவர்களாக சேர்ந்து நடத்திய நாடகம் அல்ல மிகவும் நன்றாக இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி, நான் வருகிறேன். முருகா, பதற்றத்தில் தவறான முடிவுக்கு போகாதே. தாய் சொல்லை கேள். கேட்க மாட்டேன். தலைப்பிள்ளைதான் செல்லப்பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் எடுக்க மாட்டேன். முருகா, எங்களை விட்டு எங்கே போகிறாய்? எங்கே போகிறேன்? எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன். முடிந்தால் எல்லோரும் என்னை அங்கு வந்து பாருங்கள்.